SAN RACHEL Gandhi ஒரு பிளாக் பியூட்டி. இந்த கலரா இருக்கிறவங்க மட்டும்தான் ஃபேஷன் இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்து கலக்கு வாங்கிப்பாங்கல்ல, அப்படிலாம் இல்லாம கருப்பா இருக்கவங்களும் கெத்து தான். ஃபாரின்ல அதெல்லாம் மாறிடுச்சு. அங்கெல்லாம் நல்ல நிறைய பேர் இந்த க கருப்பா இருக்கவங்கெல்லாம் பெரிய மாடலெல்லாம் இருக்காங்க. பட் இங்க நம்ம ஊர்ல அது ரொம்ப கஷ்டம். அந்த இதை பிரேக் த்ரூ பண்றதுன்றது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஆனா எல்லாத்தையும் மீறி அந்த பொண்ணு பிரேக் த்ரூ பண்ணுச்சு. வெறும் இருபத்தஞ்சு வயசு, இருபத்தஞ்சு வயசு நிறைய வேர்ல்டு பூரா ஏகப்பட்ட இடங்களை சுத்தி இருக்கு. அது அந்த ஒரு ஸ்டாண்ட் எடுத்து நின்னுச்சு பாருங்க அந்த பொண்ணு. அதாவது கருப்பா இருந்தா உங்களுக்கு எல்லாம் அவ்வளவு கேவலமா இருக்கா, கருப்புன்னு அசிங்கமா, கருப்பு தாண்டா அழகு அப்படின்னு சொல்லி அதை அக்செப்ட் பண்ண வச்சு இண்டஸ்ட்ரியே ஒரு கலக்கு கலக்குன்னு ஒரு பொண்ணு திடீர்னு செத்து போச்சு. தற்கொலை. அந்த தற்கொலைக்கு யாரும் காரணம் இல்லை. ஏன்னா ரீசன்ட் டைம்ஸ் தான், ஒரு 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 வருஷம் ஒன்னே கால் வருஷத்துக்கு முன்னாடி தான் கல்யாணமும் நடந்துச்சு பாண்டிச்சேரியில இருக்கிற பொண்ணு. ஆனா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நல்லா தான் இருந்திருக்கு. என்ன திடீர்னு அவ்வளவு பெரிய கடன்னு தெரியல. ஒன்றும் சம்பாதிக்காம காசு இல்லாம வேலை இல்லாம இருக்கிறவங்க எல்லாம் கிடையாது. நல்ல பிஸியா இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு, இண்டிபெண்டா பினான்சியலா ஹேண்டில் பண்ண பொண்ணு. சின்ன வயசுலயே அம்மாவை தவற விட்டாங்க. அப்பா தான் அந்த பொண்ணுக்கு என்னென்ன வேணுமோ எந்தெந்த விதத்துல சப்போர்ட் பண்ணி அந்த பொண்ணை சொசைட்டில பெரிய அளவுல கொண்டு வரணும் அப்படின்றது அவங்க அப்பாவோட கனவு. அந்த மனுஷன் எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிருக்காப்புல. பொண்ணை அதை சுத்தி நல்லா தெரிஞ்சு மாடலிங்ல உள்ள நுழையிறது ஒரு பொண்ணு, பையன் நுழைஞ்சாலே பாதி பேருக்கு வந்து அதுல வந்து பெருசா வந்து பெரிய அபிப்பிராயம்லாம் இருக்காது. ஆனா ஒரு பொண்ணு உள்ள நுழையிறப்ப கண்டிப்பா ஒரு அபிப்பிராயம் இருக்கும். எப்படின்னா பொண்ணா அந்த மாதிரி. ஸோ இதையெல்லாம் வந்து பிரேக் த்ரூ பண்ணி வரணும். சுத்தி இருக்க சொசைட்டி ஒன்றும் நினைக்காது, சுத்தி சொந்தக்காரங்க உட்காந்துருப்பாங்கல்ல, அவங்களெல்லாம் வந்து சமாளிச்சு அதை போறதுன்றது பெரிய விஷயம். ரொம்ப எலைட்டான ஃபேமிலியில அது ஒன்றும் பெருசு கிடையாது, அதை வந்து ஒரு ப்ரைடா பார்ப்பாங்க. ஆனா கொஞ்சம் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிலேருந்து யாராச்சும் போயிட்டா அதை க பார்க்குற அந்த கண்ணோட்டமே வேற மாதிரி இருக்கும். பட் அதையெல்லாம் தாண்டி அந்த பொண்ணு அந்த இண்டஸ்ட்ரியில நின்று அது நினைச்சதை அந்த பொண்ணு சாதிச்சிருச்சுன்னு சொல்லலாம். இப்போ லாஸ்ட் ஒரு ஆறு ஏழு மாசமா அந்த பொண்ணு பயங்கர டிப்ரெஷன்ல இருந்ததா சொல்றாங்க. ஏகப்பட்ட டிப்ரெஷன். அது ஏன் அப்படின்னா பூரா ஃபினான்சியல் டிப்ரெஷன்ஸ். அது எதனால வந்துச்சு அந்த பொண்ணு அது பட் ஆனால் அது அந்த பொண்ணோட இன்ஸ்டாகிராம் போஸ்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா மிரண்டு போயிருங்க. ஏன்னா சாலிடா எப்படி ஸ்டாண்ட் பண்ணி நிற்கணும், ஒரு தன்னம்பிக்கையா எப்படி இருக்கணும், சொசைட்டியை எப்படி ஃபேஸ் பண்ணணும், லைஃப் is ப்ரீஷியஸ்ன்ற லெவலுக்கு அந்த பொண்ணு பயங்கரமா அதை பார்த்தோன்னா எவனாச்சும் ஒருத்தர் சாகணும் முடிவு பண்ணா கூட அதை பார்த்துதான் அந்த மைண்ட் செட்டை மாத்திக்குவான். அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு பொண்ணு வெறும் பணம் பிரச்சனையினால திரும்பி கொடுக்க முடியல, மவுண்டிங் ஆகுதுன்றாங்க. அதாவது மேற்கொண்டு கடனுக்கு மேற்கொண்டு கடனுக்கு, வெறும் ஒரு கடன் இல்லை, பல இடங்களை சுத்தி இருக்க இடமெல்லாம் கடனாக இருந்தது. சமாளிக்க முடியாம அந்த பொண்ணு தூக்க மாத்திரை சாப்பிட்டு படுத்துச்சா. அந்த புள்ளைய ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போயிருக்காங்க பதறி அடிச்சுக்கிட்டு கொண்டு போனா அதுக்கப்புறம் அந்த இடத்துல காப்பாற்ற முடியலன்னு மறுபடியும் ஜிப்மருக்கு போயிருக்காங்க. ஜிப்மருக்கு போய் அந்த பொண்ணை காப்பாற்ற முடியல. பல பேர் உண்மையில அந்த பொண்ணுக்காக ரொம்ப ஃபீல் பண்ணி எமோஷ்னலா பயங்கரமா கனெக்ட் ஆயிருக்கு பல பேரோட அந்த பொண்ணு. எவ்வளவு பேரோட லைஃப்ல சேஞ்சஸ் ஏற்படுத்துன்னு தெரியல. எவ்வளவு பேருக்கு அந்த பொண்ணை பாக்குறப்போ ஒரு பல பேர் உண்மையில அது ஃபேஷன்ல மாடலா இருக்கிறது வேற, ரியல் லைஃப்ல ஒரு மாடலா இருக்கிறது வேற. ரோல் மாடல் ரோல் மாடல் அந்த பொண்ணையும் பார்த்துருக்காங்க. பட் நல்ல அப்பா, நல்ல ஹஸ்பண்டு, நல்ல அதாவது இண்டஸ்ட்ரியில வந்து ஒரு அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனிப்பட்ட ஒரு இடம், ஏகப்பட்ட அழகி பட்டம்லாம் வாங்கியிருக்காங்க, ஏகப்பட்ட நாடுகள் சுற்றி இருக்காங்க, பல நாடுகளை இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணியும் போயிருக்காங்க. பட் அவங்க அந்த டைம்ல முடியலை. ஆனால் சாகுறதுன்றது அவ்வளவு ஈஸியாக போயிடுச்சு. அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்றப்போ ஆறா கொட்டுது, தனக்குன்னு ஒன்று வர்றப்போ அதை நம்மளால தாங்கிக்க முடியாம சுச்சுவேஷன். ஆனா இவ்வளவு தூரம் சரௌண்டிங்ல அவங்கள லவ் பண்றவங்க இருந்தும் கூட அவங்களால அந்த விஷயத்த அவங்க மேல இறக்கி வைக்க முடியாம மொத்தமா போய் சேர்ந்துட்டாங்க. பாருங்க, யாராச்சும் அந்த மாதிரி யாராச்சும் இருந்தாங்கன்னா நம்மளால போற உசுரெல்லாம் புடிச்சு வைக்க முடியாது. அது எப்படியா இருந்தாலும் எங்க அடைச்சு வச்சிருந்தாலும் போகணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அது எப்படியோ போயிடும். பட் முடிஞ்ச வரைக்கும் முயற்சிகள் பண்ணுங்க.